He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
பாகிஸ்தானில் முத்தரப்பு சீரியஸ் நடந்துகிட்டு இருக்குது. ஜிம்பாப்வே, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் 3 நாடுகளும் முத்தரப்பு சீரியஸ் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் போட்டியில் ஜிம்பாப்வேயும் பாகிஸ்தானும் மோதினாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஜிம்பாப்வே 147 ரன்களை அடித்தாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆடின பாகிஸ்தானுக்கு 54 ரன்னுக்கே 4 முக்கியமான விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. தடுமாற்றமாக பாகிஸ்தான் ஆடிட்டு இருந்த நேரத்தில் ஃபகர் ஜமானும் உஸ்மான் அலியும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. 54க்கு 4 இருந்தது, 115க்கு 4 அப்படிங்கிற ஒரு நல்ல பொசிஷனுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து 60 ரன்களுக்கு மேலே பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஃபகர் ஜமான் அவுட் ஆக ஆட்டத்தில் பரபரப்பு தொற்றிக்கிருச்சுங்க. கடைசி 4 ஓவருக்கு 33 ரன்கள் அடிக்கணும். ஃபகர் ஜமானுக்கு பதிலாக MohamedNawaz உள்ள இறங்கியிருக்காப்பு. MohamedNawaz பொதுவாகவே கொஞ்சம் அதிரடியாக ஆடக்கூடிய ஆள். பின்னாடி விக்கெட் இல்லை, இவங்க பேர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா ஜிம்பாப்வேக்கே வாய்ப்பு அதிகமாக இருந்தது. கடைசி 4 ஓவருக்கு 33 ரன்கள் அடிக்கணும். அந்த 17வது ஓவரில் நவாஸ் வந்து அதிரடியாக ஒரு 6 அடித்து அந்த ஓவரில் 9 ரன்களை அடிக்கிறாப்புல. கடைசி 3 ஓவருக்கு 24 ரன்கள் அடிக்கணும். 18 பந்துக்கு 24 ரன் அடிக்கணும். ஜிம்பாப்வே அந்த 18வது ஓவரை ஜிம்பாப்வே சூப்பராக போட்டு வெறும் 7 ரன்களை மட்டும்தான் கொடுக்குறாங்க. கடைசி 2 ஓவருக்கு 17 ரன்கள் அடிக்கணுங்க. நல்லா எட்ஜுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஓவரில் தான் அந்த போட்டிக்கான மாற்றம் நிகழ்ந்தது. என்ன அப்படின்னா 19வது ஓவர் போட வர்றது எவன்ஸ். சரியான பவுலருங்க, ஜிம்பாப்வேயுடைய ஃபாஸ்ட் பவுலர். அருமையாக போட்டாப்புல. முதல் 2 பால் 2 சிங்கிள் தான் போச்சு. 12க்கு 17 இருந்தது. 10க்கு 15 ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன். அந்த மூணாவது பால் 18.3வது பால் தான் ஆட்டத்தை மாற்றக்கூடிய அந்த சம்பவம் நடந்ததுங்க. 6 அடிக்க ட்ரை பண்ணி நவாஸ் வந்து லாங் ஆன்ல ஷாட் அடிப்பாப்புல. கரெக்டாக கையிலேயே வந்து விழுகுங்க கேட்ச். கையில் வந்து விழுந்த லட்டு கேட்சை மனுஷன் விட்டுருவாங்க. அதில் 2 ரன் ஓடிடுவாங்க. அந்த கேட்சை பிடிச்சிருந்தா போட்டியோடைய ரிசல்ட்டே மாறி போயிருந்துருக்குங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த பால் என்ன பண்ணுறாப்புல, நோ பாலை போட்டுறாப்புல. அதில் 1 ரன் ஓடிடுறாங்க. கேட்சை விட்டதில் 2 ரன்னு, அடுத்து நோ பால்ல 2 ரன்னு. அதுக்கு அடுத்த பால் கரெக்டாக ஃபீல்டிங் கைக்கு நேர போகுதுங்க. உஸ்மான் அலி அடித்த பந்து கைக்கு நேர வருது ஃபீல்டிங்கு. அந்த ஃபீல்டிங்கை விடுவாங்க, அது பவுண்டரி போயிடும். அது ஒரு 4. அப்போ 2 4 8, 8 ரன்கள் அனாமத்தா போயிருங்க. இந்த 3 பால் தான் ஜிம்பாப்வேயுடைய தோல்வியை உறுதி பண்ணிருச்சு அப்படியுமே.
MohamedNawaz கேட்சை விட்டாலும் மறுபடியும் அவர் டைட் பண்ணி அந்த ஓவரில் 5-6 ரன்கள் மட்டும் கொடுத்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ கடைசி ஓவரில் 10 ரன் 11 ரன் அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் பாகிஸ்தான் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்தது. ஆனாலும் அந்த கேட்சை விட்டது ஒன்று, அடுத்ததாக போட்ட ஒரு நோ பாலு, அடுத்ததாக ஈஸியான ஃபீல்டிங் மிஸ்ஸில் போன ஒரு 4, இந்த 3 பந்துகள் தான் ஆட்டத்தோடைய போக்கையே ஆட்டத்தோடைய ரிசல்ட்டையே மாத்திருச்சு அப்படின்னா சொல்லுங்க. அந்த ஓவரில் 12 ரன்கள் போயிடும். கடைசி ஓவருக்கு 5 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு ஈஸியாக 2 பவுண்டரியை MohamedNawaz அடித்து மேட்சை வின் பண்ணிடுவாங்க பாகிஸ்தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.